கீழையூர் அருகே திருமணங்குடியில் செயல்பட்டு வரும் திருவள்ளுவர் கல்வி அறக்கட்டளை தொடக்கப்பள்ளியில் கல்வி பயிலும் 182 மாணவ மாணவியருக்கு இலவச காலணிகள் வழங்கப்பட்டன. நாகை மாவட்டம் கீழையூர் அருகே திருமணங்குடியில் செயல்பட்டு வரும் திருவள்ளுவர் கல்வி அறக்கட்டளை தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவில் கீழ்வேளூர் சட்டப்பேரவை உறுப்பினர் VP Nagai மாலி மற்றும் வேளாங்கண்ணி பேரூராட்சி துணைத் தலைவர் தாமஸ் ஆல்வா எரிசன், கீழையூர் வட்டார கல்வி அலுவலர் லீனஸ் ஆகியோர் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கினர். பள்ளியின் ஆண்டு விழாவினை முன்னிட்டு நடத்தப்பட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் இலக்கிய போட்டிகளில் வென்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் கண்கவர் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக திருச்சி மகாமாயா அறக்கட்டளை சார்பில் பள்ளியில் கல்வி பயிலும் 182 மாணவ மாணவியருக்கு இலவச காலணிகள் வழங்கப்பட்டன. கீழையூர் முன்னாள் ஊராட்சி தலைவர் ராமச்சந்திரன், ஊராட்சி துணைத் தலைவர் குமாரசெல்வம், பள்ளி செயலர் திருஞான சம்பந்தம், திருச்சி ஸ்ரீ மகாமாயா அறக்கட்டளை நிர்வாகிகள் சிவசங்கர் மற்றும் கோவிந்தராஜுலு, பள்ளி தலைமை ஆசிரியர் வெங்கடாசலம், பள்ளி ஆசிரியர் ஜவஹர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.